வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். நண்பர்களே, மிக்க மகிழ்ச்சி. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. எல்லாம் வல்ல அருட்பேராற்றலையும் அதன் அனைத்து தன்மாற்ற நிலைகளையும் ஒரு சேர நினைந்து நன்றியுணர்வோடு வணங்கிக் கொள்வோம். ஆசான் அருட்தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்களே நம்மோடு சூக்குமமாக நிறைந்திருந்து இன்றைய தெய்வீக நிகழ்வுகள் அனைத்தையும் மிக சிறப்பாக நிகழ்த்தி கொடுப்பாராக. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். அன்பர்களே, நாம் இன்று சக்திமிக்க தீப பயிற்சியினுடைய நன்மைகளை பற்றி சிந்திக்க இருக்கிறோம். இந்த தீப பயிற்சி என்பது பிரபஞ்ச ஆற்றலை நமக்குள் அதிகரிக்கக்கூடிய பயிற்சி என்று நம்ம முதல்லயே பார்த்தோம். அது எப்படி செய்யறது அப்படிங்கிற விளக்கத்தையும் சென்ற சிந்தனையில நம்ம தெளிவாக புரிந்து கொண்டு அதை செய்யறதுக்கும் ஆரம்பிச்சிட்டோம். நீங்க தொடர்ந்து ஒரு 48 நாட்கள் அந்த பயிற்சியை விடாமல் செய்ய வேண்டும். பெண்கள் அந்த 3 நாட்கள் தவிர தொடர்ந்து 48 நாட்கள் அந்த பயிற்சியை விடாமல் செய்யணும். அதுலதான் அதனோட வெற்றியே இருக்கு. ஏன்னா இன்னைக்கு நமக்கு இருக்கிற அந்த ஜீவகாந்த சக்தி இழப்புக்கு இந்த பயிற்சியை தொடர்ந்து செய்யும் போதுதான் நமக்கு அது ஈடுகட்டப்படும். இன்னும் நமக்கு அதிகப்படியான ஆற்றல் பெருக்கம் நடைபெறும் போது உடல் ஆரோக்கியம், மன அமைதி, எல்லா நன்மைகளும் நமக்கு கிடைக்கும். அதனால தொடர்ந்து செய்யறதுக்கு முயற்சி பண்ணுங்க. தொடர்ந்து நம்ம ஜூம் நிகழ்வுகள்ல அந்த பயிற்சி நாள்தோறும் நடைபெற்று கொண்டே இருக்கும். ஒரு நாள் தவறாமல் நடைபெறும். அதுல கண்ணாடி பயிற்சி அவங்க மாற்றி செய்தாலும் நீங்க தீப பயிற்சியை மட்டுமே தொடர்ந்து செய்துட்டு வாங்க ஒரு 48 நாள். அதற்கப்புறம் கண்ணாடி பயிற்சி விளக்கம் கொடுக்குறோம், அதை நீங்க செய்து கொள்ளலாம். சரி, இப்போ ஜீவகாந்தத்தினுடைய முக்கியத்துவத்தை நம்ம பார்த்தோம். நம்மளுடைய உடல் இயக்கம், மன இயக்கம், புலன் இயக்கம் என அனைத்து இயக்கங்களுக்கும் அடிப்படையாக இருப்பது ஜீவகாந்த சக்தி தான்.
அப்போ இந்த ஜீவகாந்த சக்தி நிறைவாக இருக்கும்போது நம்ம உடலும் மனமும் ஆரோக்கியமாக இருக்கிறத நம்ம உணர்வோம். இன்னும் எப்பொழுதும் நம்ம மகிழ்ச்சியாக இருக்கிற தன்மையை நம்மளால் உணர முடியும். ஒரு அமைதி, ஒரு நிம்மதி, ஒரு ஆனந்தத்தை எல்லாம் நம்ம எளிமையாக உணர முடியும். எப்போ ஆற்றல் தெளிவாக இருக்கும்போது. எங்கே ஆற்றல் பற்றாக்குறையாக இருக்குதோ அங்கதான் பிரச்சனைகள், நோய்கள், வலிகள் ஏற்படுகிறத நம்ம உணர்ந்திருக்கோம். சரி, இந்த பயிற்சி செய்யறதால இன்னும் சில நன்மைகள் நமக்கு கிடைக்கும். அதுல முதல் விஷயம் முகவசியம் என்று சொல்லக்கூடிய ஒரு விஷயம். முகவசியம் அப்படின்னா, அந்த வசியம்னாலே வந்து ஏதோ வசியம் வச்சுக்கிறது, அவங்கள வந்து நம்ம வயப்படுத்துறது அப்படிங்கிற மாதிரி ஒரு வார்த்தையா போச்சு. அப்படி இல்லை. வசியம் அப்படிங்கிறது அதைய எப்படி சொல்றது உங்களுக்கு, இப்போ ஒருத்தர் பார்க்க போறீங்க, பார்த்த உடனேயும் அவர் பிடிச்சு போயிடும் நமக்கு, இல்லையா? அவங்களுக்கு ஏதாவது செய்யலாம் அப்படின்னு ஒரு தோணும் நமக்கு இயற்கையாகவே தோணும். நிறைய அன்பர்கள் இங்கே ஜூமில் டொனேஷன் பண்ணுறவங்க எல்லாருமே சொல்லுவாங்க, உங்களை பார்த்தோன்னே இங்கே இந்த அமைப்புக்கு ஏதாவது பண்ணணும் அப்படின்னு சொல்லி. போன தடவை கூட ஒரு அறங்காவலர் வந்து எனக்கு மனசுக்குள்ளே சொல்லிகிட்டே இருக்குது, உங்களுக்கு ஏதாவது செய்யணும் செய்யணும் செய்யணும்னு சொல்லிட்டு அவர் வந்து அறங்காவலராக இணைஞ்சிட்டு போனாங்க. அப்போ இது எப்படி நடக்குது அப்படின்னா, நாம் இந்த பயிற்சிகளை முறையாக செஞ்சுட்டே இருக்க போது நம்மளை பார்ப்பவர்கள் எல்லோருக்கும், நம்மை நினைப்பவர்கள் எல்லோருக்கும் ஒரு இவங்களுக்கு ஏதாவது செய்யணும், இவங்களுக்கு ஏதாவது உதவணும் அப்படிங்கிற ஒரு தன்மை வந்து இயல்பிலேயே தோன்றிடும். உங்கள்கிட்ட யாராவது சண்டை போட வந்தால் கூட சண்டை போட மாட்டாங்க. அந்த மாதிரி ஒரு ஆற்றல் வந்து நமக்கு கிடைக்கிறதுக்கு ஆரம்பிக்கும். உங்களுடைய முகத்திலே தேஜஸ் வந்து பெருகிறதுக்கு ஆரம்பிச்சிடும். உங்கள் கண்களுடைய ஆற்றல் அபரிமிதமாக இருக்கிறதுக்கு ஆரம்பிச்சிடும். அப்போ நீங்க ஒரு பவர்ஃபுல்லான ஒரு நேர்மறையான காந்த சக்தியினுடைய உருவமாக, பிரபஞ்ச சக்தி, தூய காந்த சக்தியினுடைய தேக்கமாக நீங்க மாறுவீங்க. அது பார்ப்பவர்கள் எல்லோருக்கும் ஒரு மகிழ்ச்சியை, ஆனந்தத்தை, நிறைவை இயல்பிலேயே கொடுத்துரும். உங்க ஆறாக்குள்ள அவங்க வந்துட்டாங்கனாலே அவங்களுக்கு அந்த சந்தோஷ உணர்வு, உங்களுடைய உணர்வு அவங்ககிட்டயும் அது பற்றி கொள்ளும். அப்ப அதை தான் முகவசியம் என்று சொல்றோம். சரிங்களா? ஏதாவது பேசலான்னு வருவாங்க, திட்டலான்னு கூட வருவாங்க. ஆனால் நம்மளை பார்த்த உடனே அந்த செயல் நடக்காது. சொல்லுவாங்க சில நேரத்தில் கூட, உன்னை திட்டலான்னு தான் வந்தேன், பட் உன்னை பார்த்தோன்னே எனக்கு திட்டுறதுக்கு தோணலை அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ என்னன்னா, அந்த காந்த ஆற்றலுக்குள்ள அவங்க வந்த உடனே அவங்க மனமாற்றம் ஏற்பட்டு விடும்.
அப்ப நீங்க எங்க போனாலும் உங்களுக்கு ஒரு நல் மதிப்பு இயற்கையிலேயே உருவாகும். நிறைய பேர் சொல்லுவாங்க, நீங்க எங்க போனாலும் உங்களை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கே. ஏன்னா இந்த காந்த ஆற்றலை நம்ம தொடர்பு பெற்றிருக்கிறதுனால எல்லோருமே நம்முடைய உறவுகள் போல நமக்கும் காட்சி அளிக்கும், அவங்களுக்கும் காட்சி அளிக்கும். சரிங்களா? அப்போ நம்முடைய முகம் ஒரு தெய்வீக தன்மை கொண்ட ஒரு முகமாக, நம்முடைய கண்கள் ஒரு தெய்வீக சக்தி கொண்ட ஒரு கண்களாக காட்சி அளிக்கிறதுக்கு ஆரம்பிக்கும். இதனால நாம பார்க்கிற எல்லோருமே அந்த நல்ல தன்மையை பெறுவதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. அதே போல நம்மை பார்ப்பவர்களுக்கும் நம்மை நினைப்பவர்களுக்கும் அந்த நல்ல தெய்வீக சக்தி அவங்களோட இணைந்து அவங்களுக்கும் நன்மை செய்யற அளவுக்கு ஆற்றல் இந்த தீப பயிற்சியிலேயே நமக்கு நடக்கும். இதைத்தான் முகவசியம் என்று சொல்கிறோம். சரிங்களா? அதற்கு அடுத்தது நம்ம உடல்ல இருக்கிற நோய்களை நம்மால் போக்கிக் கொள்ள முடியும். நான் முதல்லயே சொன்னேன், இந்த உடல் முழுக்க சக்தியினுடைய திணிவு பெற்ற வடிவம். நீங்க ஹீலிங் பிராக்டிஸ் ஏதாவது போனீங்கன்னா, பிராணிக் ஹீலிங், ரெய்கி ஹீலிங் அப்படிலாம் போனீங்கன்னா இந்த எனர்ஜி பத்தி நமக்கு நிறைய சொல்லுவாங்க. இப்போ இந்த பொருட்கள் எல்லாம் நம்ம பார்க்குறோம் இல்லைங்களா, கண்கள்ல கெட்டி பொருள், பரு பொருள், அதெல்லாமே என்னன்னா ஆற்றலுடைய திணிவு பெற்ற நிலை. உங்களுக்கு இது டவுட்டா இருக்கும், அது என்ன ஆற்றலுடைய திணிவு பெற்ற நிலைன்னா எப்படி நான் ஒத்துக்கிறது அப்படின்னா, இப்போ உதாரணத்துக்கு நீர் ஆவி இருக்குது இல்லையா, நீர் ஆவியாகி இருக்கிற நிலை. நீரை ஒரு குறிப்பிட்ட கொதிநிலைக்கு மேல வெப்பப்படுத்துனீங்கன்னா அது ஆவியாகிரும். இப்போ ஆவி கண்ணுக்கு தெரியுமானா கண்ணுக்கு தெரியாது, பட் அது ஒரு ஆற்றல் நிலையமாக இருக்குது. அந்த ஆவி குளிர் வச்சுச்சு அப்படின்னா அது நீராக மாறி சொட்டுறதுக்கு ஆரம்பிச்சிடும். ஒன்றும் இல்லைங்க, நீங்க அடுப்புல ஏதாவது சமைக்கிறீங்க, சமைக்கிறப்போ ஒரு காய்கறி போட்டு வேக வைக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். தண்ணி ஊற்றி காய்கறி போட்டு வேக வைக்கிறீங்க. அப்படி வேக வைக்கிறப்ப கீழே வெப்பம் அதிகமாக இருக்கிறதுனால அங்கே இருக்கிற நீர் அப்படியே ஆவியாகி அப்படியே மேலே போய் அந்த மேலே நீங்கள் மூடி வச்சிருக்கிற தட்டுலேயோ அல்லது ஒரு மூடியிலையோ அது படியும் இல்லையா? பார்த்துருக்கீங்களா? இப்போ அதை திறந்து பார்த்தீங்க அப்படின்னா அதுக்குள்ளே அப்படியே பனித்துளி மாதிரி அப்படியே மேலே தட்டில் அப்படியே ஒட்டிட்டு இருக்கும். அதையும் நம்ம பார்த்துருக்கோம். அது கொஞ்ச நேரம் கழிச்சு அப்படியே சொட்டுறதுக்கு ஆரம்பிச்சு சொட்டு சொட்டுன்னு சொட்டிடும். அப்போ இது எப்படி நடக்குது அப்படின்னா, இந்த நீர் வெப்பத்தால ஆவியாக்கப்பட்டு சக்தி வடிவமா மாறி மேலே போயிருச்சு, காற்றாக மாறி மேலே போய் அந்த நீர் குளிர்விச்சு பெற்ற உடனேயும் அது மீண்டும் நீராக மாறி மறுபடியும் சொட்டுறதுக்கு ஆரம்பிக்குது. அப்ப அந்த நீர் இப்ப எப்படி இருக்குதுன்னா, தண்ணி இருக்கா, அசையக்கூடிய தண்ணியா இருக்கு. இன்னும் அது திணிவு பெற்றுச்சுன்னா அசையாத பனிக்கட்டியாக மாறுது. அதே தண்ணி தான் கல்லு மாதிரி மாறுது பாருங்க. நீங்க என்ன பண்ணிட்டீங்க, அதனுடைய திணிவை இன்க்ரீஸ் பண்றீங்க.
அப்ப ஒரு கண்ணுக்கு தெரியாம இருக்கிற அந்த நீராவி தான் நீராக மாறி அது கட்டியாக மாறுகிறது. அப்ப அந்த கட்டிங்கிறது என்ன அப்படின்னு நீங்க அனலைஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா ஆற்றல் தான். ஆற்றல் திணிவு பெற்றது கட்டியா இருக்கு. அதுபோல இந்த பிரபஞ்சம் முழுக்க எல்லா பொருட்களுமே ஆற்றலுடைய திணிவு பெற்ற நிலை அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கலாம். அப்ப நம்ம உடலும் நம்ம உடலுக்குள்ள இருக்கிற எல்லா உறுப்புகளும் உடல்ல இருக்கிற எல்லா இயக்கமும் எதனுடைய அடிப்படையில் இருக்குன்னா ஆற்றலினுடைய அடிப்படையில். இதுதான் ஹீலிங் பிராக்டிஸ்ல உங்களுக்கு ஏதாவது ஒரு இடத்துல ஆற்றல் பற்றாக்குறை இருந்தால் கொடுப்பாங்க. அந்த ஆற்றல் தூய்மை இல்லாட்டி அந்த இடத்துல எடுத்து மறுபடியும் நல்ல சக்தியை அந்த இடத்துல பாய்ச்சுவாங்க. சரிங்களா? அப்ப இந்த உடல்ல எந்த விதமான உபாதைகள் இருந்தாலும் அது ஆற்றலினுடைய பற்றாக்குறை தான். அப்ப இந்த ஜீவகாந்த பெருக்க பயிற்சி நல்லா செய்யும் போது இந்த தூய வான்காந்த பேராற்றல் நமக்குள்ள நிரம்பும் போது நம் உடல்ல இருக்கிற நோய்கள் அனைத்தும் களையப்படும், குணப்படுத்தப்படும். அப்ப இது உடல் ஆரோக்கியத்தை பெருக்குவதற்கான மிக முக்கியமான பயிற்சி. உடல் ஆரோக்கியம் மட்டும் இல்லை, நோய் எதிர்ப்பு சக்தி, இம்யூனிட்டி பவர், அது இந்த காந்த ஆற்றலை பொறுத்து தான் இருக்கு. காந்த ஆற்றல் திணிவா இருக்கிறவங்க கிட்ட கெட்ட கிருமிகள் வராது, வந்தாலும் அழிஞ்சு போயிடும். சரிங்களா? ஒரு வோல்டேஜ் கொடுத்த மாதிரி வச்சுக்கோங்களேன். அந்த மாதிரி இந்த வோல்டேஜ் இருக்கிற இடத்துக்குள்ள கெட்ட கிருமிகள் வராது. அப்படியே வந்தாலும் அது மிக விரைவிலேயே அழிக்கப்பட்டுவிடும் இந்த உடலால். அப்போ நம்ம உடலுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி என்று சொல்லக்கூடிய இம்யூனிட்டி பவரை இன்க்ரீஸ் பண்ணி நோய் வராமல் காக்கக்கூடியது. உடலுக்குள் ஏதாவது நோய் இருந்தால் அவற்றுக்கும் ஆற்றல் கொடுத்து அவற்றை குணப்படுத்தக்கூடியது. இன்னும் ஒரு படி மேலே போய் பிறருடைய நோய்களை கூட உங்களால் குணப்படுத்த முடியும். இந்த பயிற்சியை சரியா முறையா பண்ணிட்டே வாங்க. இப்பவே செய்யலாம். இருந்தாலும் நீங்க கண்ணாடி பயிற்சி செஞ்சுட்டு செஞ்சீங்கன்னா இன்னும் ஆற்றல் அபரிமிதமா இருக்கும். அப்ப நீங்க மற்றவர்களுடைய நோய் போக்குறதுக்கான பயிற்சியான அந்த பாசஸ் கொடுத்தல் அப்படிங்கிறத நாம் செஞ்சு காமிச்சு நீங்கள் எல்லாருமே செஞ்சு பார்க்கலாம். செஞ்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் உங்கள் வீட்டில் இருக்கிறவங்க எல்லாத்துக்கும் நீங்கள் கொடுக்கலாம். ஏதாவது ஒரு நோய் ஒரு பிரச்சனைனா இந்த பாசஸ் கொடுத்தீங்கன்னா இம்மிடியட்டாக கேட்கும். ஏன்னா அவ்வளவு சக்தி ஆற்றல் நம்மகிட்ட இருக்குது. அதை நம்ம சரியாக பயன்படுத்தணும். அதுதான் ரொம்ப முக்கியம்.
அப்புறம் பிறருடைய நோய்களை போக்கலாம் அப்படின்னு நான் சொன்னேன். யார் எங்க இருந்தாலும் எந்த ஊர்ல இருந்தாலும் நீங்க அவர்களை நினைத்து அந்த பாசஸ் கொடுத்தீங்கன்னா அந்த நோய் குணமாகிறத நீங்க ஃபீல் பண்ணலாம். பட் அதுக்கு கொஞ்ச நாள் விட்டுருங்க. அதுக்கப்புறம் நம்ம சொன்னதுக்கப்புறம் நீங்க செய்யலாம். இப்போதைக்கு ப்ராக்டிஸ் மட்டும் நல்லா பண்ணிட்டே வாங்க, சரிங்களா? இது ஒரு 48 நாள் பண்ணும்போது அது முழு ஆற்றல் களமாக உங்க உடல் வந்து மாறிடும். அப்புறம் இந்த பயிற்சி வந்து இன்னொரு முக்கியமான ரீசன் என்னன்னா, இப்ப தீட்சை கொடுக்கறத பத்தி நீங்க கேள்விப்பட்டிருக்கலாம். அது தொடு தீட்சையோ நயன தீட்சையோ ஞான தீட்சையோ, இந்த எல்லா தீட்சைக்கும் அடிப்படையா இருப்பது வந்து இந்த ஆற்றல் தான், ஜீவகாந்த சக்தி தான். குண்டலினி சக்தியை ஒரு உடம்பிலிருந்து எழுச்சி பெற வைக்கணும் அப்படின்னா அது தொடு தீட்சையின் மூலமாக கொடுப்பது தான் மிக மிக சிறப்பு. அப்போ மகரிஷி என்ன பண்ணியிருப்பாங்கன்னா, இந்த சிஸ்டம் அமைப்பு முழுக்க ஆசிரியர்களுக்கு அந்த முறையாக பயிற்சி கொடுத்து அவங்கள தீட்சை கொடுக்கிற ஆசிரியர்களாக மாற்றிருப்பாங்க. அப்படி தீட்சை கொடுப்பது என்பது ஒரு மனிதனுடைய உயிரை உய்விப்பதற்கு ஒப்பான ஒரு செயல். உய்வித்தல் தான் நடக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ ஒரு மனிதன் இறையுணர்வை பெறணும்னா அவனுடைய குண்டலினி சக்தி மூலாதாரத்திலிருந்து ஆக்னைக்கு துரியத்துக்கு வரணும். அப்படி அந்த உயிருடைய ஆற்றலை மூலாதாரத்திலிருந்து ஆக்னை துரியத்திற்கு மாற்றக்கூடிய நபர்கள் தீட்சை கொடுப்பவர்கள், அவர்கள் குருவுக்கு நிகரானவர்கள். அப்படி இருக்கிற காலகட்டங்களிலே நாம் இந்த பயிற்சியை நிச்சயமாக கட்டாயமாக செய்துட்டு தான் போகணும். ஏன்னா பிறருடைய உயிராற்றலை உயர்த்துறதுக்கு போறீங்க, அப்போ உங்களுடைய உயிராற்றல் பன்மடங்கு சக்தி மிக்கதாக இருக்கும். அதற்கு இந்த பயிற்சி செய்துட்டு நீங்க போய் தீட்சை கொடுத்தீங்கன்னா அந்த தீட்சை எப்படி செயல்படும்னா, அவர் நினைத்ததை விட பல மடங்கு அதிகமாக அந்த தீட்சை வந்து செயலுக்கு வரும். இதனால் பல மக்கள் நன்மை பெற முடியும். குறிப்பாக நம்முடைய கர்ம வினைகளை எல்லாம் நம்மால இந்த தீட்சை கொடுக்கறதன் மூலமாக கழித்து கொள்ள முடியும். இந்த உலகத்திலே மிக உயர்ந்த செயல் என்பது ஒரு ஆன்மாவை உயர்த்துவதை தவிர வேறொன்றும் இல்லைன்னு மகரிஷி அடிக்கடி சொல்லுவாங்க. அப்ப அந்த தீட்சை கொடுக்கக்கூடிய நாளில் நிச்சயமாக கண்ணாடி பயிற்சியோ தீப பயிற்சியோ செய்யணும். செய்யாமல் போய் தீட்சை கொடுக்கக்கூடாது. அப்போதான் நம்மகிட்ட ஆற்றல் அபரிமிதமாக இருக்கும். இதை செய்யும் போது நம்முடைய உடல் தூய்மை அடையறதுக்கு ஆரம்பிச்சிடும். காந்த சக்தி தொடர்ந்து வெளியேறி கொண்டே இருக்கிறது. அப்போ அந்த காந்த ஆற்றல் திணிவு பெற்று வெளியேறி கொண்டிருக்கிற போது தூய வான்காந்த சக்தி உள்ள வர்றதுனால நம்ம உடல் தூய்மை மிக்க உடலாக, தெய்வீக உடலாக மாற்றம் பெற்றுவிடும். சரி, அப்ப இதுல உடல் ஆரோக்கியம் கிடைக்குது, மன அமைதி கிடைக்குது, உறவுகள்ல மேம்பாடு நிச்சயமா நடக்குது, பொருளாதார மேம்பாடு, இன்னும் ஆன்மீக உயர்வு, இப்படி எல்லாமே இந்த ஒரு பயிற்சியில நம்மால முழுமையாக பெற முடியும். அப்ப இந்த பயிற்சியை நம்ம தொடர்ந்து சரியாக முறையாக ஒரு 48 நாள் நல்லா செய்துட்டே வாங்க. சரி சரி சரி, ஓகே, போதும். இந்த அளவுக்கு விளக்கம் இருந்தால் போதும்னு நினைக்கிறேன். சரி, இது பயிற்சி செய்யறது தான் ரொம்ப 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 முக்கியம். நம்ம சொன்ன முறையில், வழிமுறையில் இந்த தீப பயிற்சியை நீங்கள் தொடர்ந்து செய்துட்டு வாங்க. இன்னும் பல்வேறு பலன்கள் இதில் இருக்கும். நம்முடைய கர்ம வினைகளில் ஒன்று சொல்லிடுறேன் நான். இந்த தீபத்தை பார்க்கும்போது என்ன நடக்கும்னா, இது உங்களுக்கு பயிற்சி செய்கிறப்போ உங்களுக்கு சப்போர்ட் பண்ணும். இந்த தீபத்தை பார்க்கிறப்போ நீங்கள் எப்படி பார்க்கணும்னா, ஒரு இறைவனை பார்ப்பது போல பார்க்கணும். ஆக்சுவலாக இறை ஆற்றல் தான் நெருப்பாக வந்திருக்கு. அதை பற்றி நமக்கு எல்லாருக்குமே நல்லா தெரியும். ஏன்னா இறை ஆற்றல் தான் எல்லாமா வந்திருக்கு, அதுதான் நெருப்பாகவும் வந்திருக்கு. அப்போ அந்த நெருப்பு சக்தி, அதை நீங்கள் பார்க்கும்போது இறை சக்தியை பார்ப்பது போல பார்க்கணும். அப்போ அந்த நெருப்பு சக்தி இறைத்தன்மையாக நீங்கள் பார்க்கும்போது என்ன நடக்கும்னா, நெருப்புக்கு இருக்கிற ஒரு அற்புதமான ஆற்றல் என்னன்னா தூய்மை செய்வது. நீங்கள் நெருப்புல எதை போட்டாலும் அதை என்ன பண்ணிடும், அதை தூய்மை செய்தது. தங்கத்தை எடுத்து நெருப்புல போட்டீங்கன்னா இந்த தங்கத்தில் இருக்கிற கழிவெல்லாம் போய் சுத்த தங்கமாக வெளிப்பட்டுரும்.
அது மாதிரி கெட்டதையெல்லாம் நெருப்பில் போட்டால் அது கெட்டதையெல்லாம் அழிச்சிடும் இல்லையா? அப்போது கெட்டதெல்லாம் அழிக்கிறதுக்கு அந்த நெருப்பு பயன்படுவது போல, நாம் ஒரு நிமிஷம் நம்ம கண்ணில் பார்த்துட்டே இருக்கிறோம். பார்க்கிறப்ப நம்ம கண்கள்ல இருந்து ஜீவகாந்த ஆற்றல் வெளியேறி அந்த வெளிச்சத்துக்கு சென்று கொண்டே இருக்கிறது. அப்போ அது மேலே பட்டு திரும்பி அதை நம்மகிட்ட வரும்போது என்ன ஆயிருக்கும் அப்படின்னா, நம்மகிட்ட இருக்கிற அந்த தீய சக்திகளெல்லாம் அந்த நெருப்பில் அழிக்கப்பட்டு நல்ல சக்தியை நமக்குள்ள பாயறதுக்கு ஆரம்பிக்கும். அப்போ அதனால் இது கர்ம வினைகளிலிருந்து காக்கக்கூடிய ஒரு பயிற்சியாக இந்த பயிற்சி இருக்குது. அதனால் இன்னொரு பெரிய பெனிஃபிட் என்னன்னா, நமக்கு ஹெரிடிட்டரியா பரம்பரை பரம்பரையா சில வியாதிகள் வந்துட்டு இருக்கலாம். அப்பேற்பட்ட வியாதிகளை கூட குணப்படுத்தக்கூடிய ஆற்றல் இந்த பயிற்சிக்கு இருக்கு. அப்போ பரம்பரை வியாதிகளை கூட குணப்படுத்தக்கூடிய ஆற்றல் இதுக்கு இருக்கு. அதே போல இந்த பயிற்சி நிறைவுல நாம பிரத்யேகமான வாழ்க்கை நல சங்கல்பம் ஏதாவது இருந்தால் அதை நேர்மறையாக நன்றியுணர்வோடு கூறி வாழ்த்துவோம்னு சொல்லியிருப்போம். அதாவது இந்த பயிற்சி முடித்த உடனே நமக்கு அபரிமிதமான காந்த ஆற்றல் இருக்கும். அந்த காந்த ஆற்றலை நீங்கள் எது மேலே பயன்படுத்துறீங்களோ அது உடனே நடக்கிறதுக்கு ஆரம்பிச்சிடும். அப்போ நமக்கு என்ன நடக்க வேண்டும் என்று நினைக்கிறோமோ அந்த விஷயத்தை நாம் வந்து இந்த பயிற்சி முடிச்சதுக்கப்புறம் பாவித்து பார்க்கணும். இதுக்கு உங்களுக்கு இதுவுமே நான் சொல்லியிருக்கிறேன். உங்கள் வாழ்க்கையில் என்னென்னவெல்லாம் நடக்கணும்னு நினைக்கிறீங்களோ அது எல்லாமே நடந்து விட்டால், இந்த க்ஷணம் இப்போ நடந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க, இப்போ நீங்கள் எப்படி இருப்பீங்க அப்படிங்கிறது தான் நாம் இதில் பார்க்க வேண்டியது. உண்மையாலுமே நடந்தால் எப்படி இருக்குமோ அதை நான் பார்க்கும்போது அந்த செயல் பிரபஞ்சத்திலே பதிவாகி அந்த செயல் வந்து விரைவில் நடக்கிறதுக்கு ஆரம்பிச்சிடும். அது இம்ப்ளிமெண்ட் ஆயிரும். அதனால் இந்த இடத்துல ஏதோ ஒரு செயலை எடுத்து செய்வது சிறப்பு. ஏதோ ஒரு விஷயத்தை கருத்தில் எடுத்துக்கொண்டு நீங்கள் அதைய செய்யறது வந்து சிறப்பான விளைவை கொடுக்கும். அல்லது 2-3 விஷயங்களை கூட நீங்கள் சொல்லலாம். பட் ஒன் பை ஒன்னாக சொல்லிகிட்டே வந்தீங்கன்னா நம்மளோட அச்சீவ்மெண்ட் வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும்.
சரி சரி சரி, ஓகே ஓகே ஓகே. அது காந்த ஆற்றல் திணிவு வரும்போது புலன்களுக்கு அதிக ஆற்றல் கிடைக்கும். புலன்கள் விழிப்பு நிலையில் இருக்கும். புலன்கள் இருக்கிற குறைபாடுகள் நீங்க இருக்க ஆரம்பிக்கும். சக்கரங்கள் எல்லாமே நல்லா வேலை செய்யறதுக்கு ஆரம்பிக்கும். பிரபஞ்ச இறை சக்தி எப்பொழுதும் நம்ம கூட இணைப்பில் நின்று தொடர்ந்து நமக்கு உதவி கொண்டே இருக்கிறது எல்லாம் நீங்கள் இந்த செயல்கள் செய்யும்போது பார்க்கலாம். பஞ்சபூத சக்திகள் நம்மளோட கட்டுப்பாட்டுக்கு வந்துடும். சரி, இப்படி பல்வேறு விதமான நன்மைகளை கொடுக்கக்கூடிய அந்த தீப பயிற்சியை நம்ம வந்து தொடர்ந்து செய்துட்டே வாங்க. நாள் தவறாமல் அந்த பயிற்சியை நம்ம செய்துட்டே வரணும். சரிங்களா? அதில் ஒரு நிமிஷம் பார்க்கும்போது நம்ம கண்கள்லேருந்து ஆற்றல் வெளியே போகிறதையும், 2 நிமிஷம் கண் புதைக்கும் போது அந்த ஆற்றல் வெளியிலிருந்து பிரபஞ்ச ஆற்றல் உள்ளே வருவதையும் நீங்கள் நல்லா பாவித்து உணர்ந்து அப்படியே செய்து பார்க்கணும். ஓகே ஓகே ஓகே, சரி. ஓகே, உடலும் மனசு நல்லாச்சுனாலே எல்லாமே சரியாயிருங்கிறது உங்களுக்கு அந்த புரிதல் இருந்ததுன்னா இந்த ஒரு பயிற்சியில் எவ்வளோ நன்மை இருக்குதுங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கலாம். ஓகே, சரி, இந்த அளவுக்கு நம்ம இந்த உரையை நிறைவு செய்வோம். அனைவர் அருட்பேராற்றல் கருணையினால் உடல் நலம், நீலாயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெஞ்ஞானம் ஓங்கி இறை உணர்வு, அறநெறி, கல்வி, தனம், தானியம், இளமை, வலிவு, துணிவு, நன்மக்கட்பேறு, அறிவுயர்ந்தோர் நட்பு, அன்புடைமை, அகத்தவம், அழகு, புகழ், மனித மதிப்புணர்ந்து ஒழுகும் பண்பு, பொறையுடைமை எனும் பேறு 16 பெற்று பெருவாழ்வு வாழ்க. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். நண்பர்களே, இப்போ ஒரு முக்கிய அறிவிப்பு. அதாவது இந்த மார்கழி மாத மகா தியான நிகழ்வு அதிகாலை 4 to 6 நடக்குது. அதற்கான விளக்க வீடியோக்கள், அந்த மார்கழி மாத மகா மௌனத்தினுடைய 4 நேரம், இது எல்லாமே வந்து நம்மளோட வாட்ஸ்அப் குரூப்பில் ஷேர் பண்ணியிருக்கோம். அதில் நீங்கள் சென்று பார்த்து அதை அப்படியே முழுசாக நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. அதே போல் இந்த மௌனம் பற்றிய விவரங்களை உங்களுக்கு தெரிஞ்சவங்க எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணுங்கள். குறிப்பாக எல்லாருமே அந்த மார்கழி மகாதியான வாட்ஸ்அப் குரூப்பில் இருக்கீங்களான்னு செக் பண்ணிக்கோங்க. நான் மறுபடியும் சொல்கிறேன். ஏன்னா அதில் ஃபஸ்ட்டு 500 பேருங்கிறப்ப புதிய அன்பர்கள் நிறைய பேர் இணையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ ரெகுலராக வரக்கூடிய அன்பர்கள் அதில் இணைய முடியாமல் போயிருக்கும் வாய்ப்பு இருக்குது. அப்போ அந்த குரூப்பில் இருந்தீங்கன்னா அதில் உங்களுக்கு வாட்ஸ்அப் லிங்க்கையும் அனுப்பிச்சிருவோம். எதாக இருந்தாலும் உங்களுக்கு வந்து ப்ராப்பரான மெசேஜ் வந்து அப்பப்போ நீங்கள் பார்த்துக்க முடியும்.
ஓகே, இதை வந்து உங்க தெரிஞ்சவங்க எல்லாத்துக்குமே கொஞ்சம் ஷேர் பண்ணுங்க, அது ரொம்ப முக்கியம். அவங்களையும் குரூப்பில் இணைக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. ஓகே ஓகே, மற்றது எல்லாமே நான்